கோவிந்த் காலியா இருந்த கம்பார்ட்மெண்ட்க்கு வந்தான். ரமேஷ் கூட அதே கம்பார்ட்மெண்ட்ல சோகமா நின்னுட்டு இருந்தான். கோவிந்த பார்த்ததும் கண்கள்ல அவனுக்கு கண்ணீர் வந்துருச்சு. உடனே
கவலைப்படாதடா, நான் தான் வந்துட்டேன்ல.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல கொஞ்சம் பாத்திரம் இருந்ததை பார்த்தான். துணி பை இருந்துச்சு, ஒரு பழைய செருப்பு இருந்துச்சு. ரமேஷ் நிலைமைய பார்த்து கோவிந்த் பரிதாபப்பட்டான்.
ஊர்ல எப்படி இருந்த, இங்க இப்படி இருக்கியே, என்ன ஆச்சுடா உனக்கு? சிட்டில வியாபாரம் பண்ணி லட்ச ரூபாய் சம்பாரிச்சு அம்மாவையும் அப்பாவையும் கட்டின மனைவியான Anamika வையும் அழகான குடும்பத்துக்கு அடையாளமா ரெண்டு குழந்தைங்க, இவங்க எல்லாரையும் விட்டுட்டு வீட்டு பத்திரத்தை எல்லாம் அடமானம் வச்சுட்டு லட்சத்துல பணத்தை எடுத்துட்டு வந்த. அப்படியா? என்ன வியாபாரம் செய்யறதுக்காக வந்த? யாரையாவது உனக்கு தெரிஞ்சுதா? நீ என்ன வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சு வந்த? உனக்கு அதுல முன் அனுபவம் இருந்திருக்கா? என்ன வியாபாரம்டா அது? லட்ச ரூபாய் கொண்டு வந்து இப்படி பாழடைஞ்ச ட்ரெயின்ல எதுக்குடா இருக்க? ரெண்டு மாசமா ஃபோன்ல ஒரு பொண்ணு பேசுனா. அந்த பொண்ணு பேச்ச நான் ரொம்ப நம்பினேன். அதை நம்பி பணத்தை எடுத்துட்டு வந்த. அந்த பொண்ணு என்னை வந்து நேர்ல மீட் பண்ணா. என்கிட்ட அன்பா பேசுனா. பெரிய பெரிய பில்டிங்ல இருந்து ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போனா. பணத்தையும் கட்ட வச்சா. அங்க கொஞ்ச நாள் என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க, மரியாதையும் கொடுத்தாங்க. அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு நினைச்சேன். அப்புறம் என்ன ஆச்சுடா? பணம் கொடுத்த அன்னைக்கே எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. நம்ம பிசினஸ்ல நஷ்டம் வந்துருச்சு, முதலீட்டுக்கே மோசம் வந்துருச்சுன்னு சொல்லி இங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் பயங்கரமா திட்டுனேன். பணம் கட்டினதுக்கு ரசீதை காமின்னு சொன்னாங்க. அப்ப காட்ட வேண்டியதானே? இருந்தா காமிச்சிருக்க மாட்டேனா? அந்த பொண்ணு எந்த பேப்பருமே கொடுக்கலடா. அந்த பொண்ணு எப்பவும் முக்காடு போட்டுக்கிட்டே இருந்தா. அவளும் அடையாளம் தெரியாம போயிட்டா. ஃபோன் நம்பர் கூட வேலை செய்யலடா. ஏமாந்துட்டேன்னு உனக்கு இப்பதான் தெரிஞ்சதா? அப்படிதானே? ஆமாண்டா. அப்படி வீட்டுக்கும் போக முடியாம, இப்படி எப்படி வாழறதுன்னு தெரியாம, யார நம்புறதுன்னு தெரியாம, இதோ இந்த பழைய ட்ரெயின்ல யாருக்கும் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கோயில்ல குடுக்கற பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு சாக முடியாம வாழ்ந்துட்டு இருக்கேன். வீட்ல இருக்கவங்க ஃபோன் பண்ணி வியாபாரம் எப்படிடா இருக்கு, எல்லாம் நினைச்சபடி நடக்குதான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தாங்க முடியாத துக்கம் வருதுடா, முழுங்க முடியாம இருக்கேன்டா. சரிடா, நடந்தது நடந்துருச்சு. இங்க இருந்து கிளம்பு. தேவையான பணத்தை நான் தரேன். அம்மா கிட்டயும் Anamika கிட்டயும் நடந்தது சொல்லு. அவங்க உன்னை புரிஞ்சுப்பாங்கடா. யாரு உன்னை நம்பலனாலும் உன்னை பெத்தவங்களும் உன்னை கட்டினவளும் நீ பெத்த குழந்தைங்களும் உன்னை நம்புவாங்க. தைரியமா போடா, நடந்தது எல்லாம் சொல்லு. அது இல்லடா. டேய், அப்ப அவங்க நீ இழந்த பணத்தை பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டாங்கடா. பணம் போனா போயிட்டு போது, என் புள்ள புருஷன் வந்துட்டானேன்னு சந்தோஷப்படுவாங்க. சரிடா
அப்படின்னு சொல்லி ரமேஷ் அங்கிருந்து போனான். வானம் முழுக்க இருட்டிக்கிட்டு இருந்துச்சு. இடி மின்னல் காத்தும் அடிச்சுது. வானிலை மாறிடுச்சு. ஊர்ல அவனோட அப்பா பிரசாத் விவசாய பணம் பையில வச்சுக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தாரு.
நான் எவ்ளோ காலமா விவசாயம் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இவ்ளோ பணத்தை நான் சம்பாரிச்சதில்ல. மருமக கையால நாத்து நட்டேன், ஒரு நஷ்டமும் இல்லாம லாபம் கிடைச்சிருக்கு. நினைச்சதை விட அதிகமாவே பணம் கிடைச்சிருக்கு.
முதலீட கழிச்சோம்னா நிறையவே வருமானம் வந்திருக்கு. மருமக கைராசி நல்லா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் அவ கையாலேயே நாத்து நடுவோம். அப்பதான் தனலட்சுமி வீட்டுக்கு வருவா.
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாரு. ஆனா வீட்டுக்கிட்ட லட்சங்கள்ல கடன் கொடுத்த ரவீந்தர் சண்டை போடுறது அவருக்கு தெரியாது.
ஏம்மா சாரதா, உன் புள்ள எங்க? இதோ வரான் அதோ வரான்னு சொல்லிட்டு இருக்க. நாளைக்கு பணத்தை அனுப்புறேன், நாளான்னைக்கு அனுப்புறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்களே. ஒன்னும் நடக்கல, பணமும் கிடைக்கல.
அப்படின்னு சத்தமா கத்திக்கிட்டு இருந்தான். அவங்களோட அக்கம் பக்கத்து வீட்டினர் எல்லாம் வெளிய நின்னுட்டு இருந்த சாரதா, Anamika, குழந்தைங்க எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, எங்க வீட்டு வாசல்ல நீங்க நிக்கிறது மட்டும் இல்லாம எங்களையும் நிக்க வச்சு இப்படி மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பேசுவோம் வாங்க.
வீட்டுக்குள்ள போய் என்ன பேச சொல்றீங்க சாரதா? எதுவா இருந்தாலும் இங்கேயே இந்த இடத்துலயே நின்னு பேசுங்க. சொல்லுங்கம்மா, என்ன பேசலாம்?
ஐயா, என் புள்ள ரமேஷ் பேசுறம்மா, பணம் அனுப்புறம்மான்னு சொல்றான் இல்லங்கய்யா, அது உண்மை இல்லைன்றீங்களா?
இல்லம்மா, உண்மை இல்ல. உங்க புள்ள உங்ககிட்ட சொல்றதெல்லாம் சுத்த பொய். அதையெல்லாம் நம்பி நீங்க என்கிட்ட பேசாதீங்க. அப்படி பணம் கொடுக்கறவனா இருந்தா வீட்டுக்கு வரலாம் இல்லையா? ஃபோன் பண்ணா எடுக்கணும்ல. ரெண்டு மூணு நாளா ஃபோனே எடுக்கல. ரிங் ஆகுது, ஃபோனே எடுக்கல. இனிமே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. வீட்டையும் நிலத்தையும் நான் எடுத்துக்க போறேம்மா. வெளியே வாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கிட்ட ரவி நிக்கிறத பார்த்ததும் அவரோட ஆசை நிராசையாயிடுச்சு. குழந்தைங்க சாரதா, Anamika எல்லாரும் கண்ணீரோட நின்னுட்டு இருந்தாங்க.
வாங்க பெரிய மனுஷா, வாங்க. உங்களுக்காக தான் இவ்ளோ நேரம் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். பணம் கையில இருக்கு போல இருக்கு. என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுங்க அடியோட. என்ன சொல்றீங்க? என் புள்ள உங்களுக்கு பணம் அனுப்பிக்கிட்டு தானே இருக்கான். அவன் அனுப்பலையா? இல்லங்க, அவர் அனுப்பல. உங்க பையன் போனே எடுக்க மாட்டேங்கிறான். அதனால அந்த பணத்தை நீங்க கட்டுங்க. உங்க அசலுக்கு பதிலா உங்க வீட்டையும் நிலத்தையும் நான் எடுத்துக்க போறேன். நீங்க எல்லாம் எங்கேயாவது எப்படியாவது போங்க.
எங்கள பத்தி எல்லாம் தெரிஞ்சும் நீங்களே இப்படி செய்யலாமாங்க? நிறைய பண்டத்தை தர நிலம் இருக்கு, வீடும் பெரிய வீடு. எங்க மேலையும் எங்க குடும்பத்து மேலையும் இது வரைக்கும் ஒரு களங்கம் வந்தது இல்லங்க.
அதான் உங்க புருஷன் கொண்டு வந்துட்டானேமா பெரிய கலங்கம். அதனாலதான் உங்க எல்லாருக்கும் இந்த வம்பே வந்திருக்கு.
இப்படி நீங்க சண்டை போட்டா உங்களோட பணம் வந்துருமா?
உங்களோட பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. பையனையும் வீட்டு பத்திரத்தையும் என் வீட்டுக்கு கொண்டு வந்த பிரசாத் சாரதா கிட்ட பேசுறமா. உன் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு நீ எங்கேயாவது போ.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் செஞ்ச வேலைக்காக தான் உங்களை நாங்க கெஞ்சி கேக்குறோம். இல்லனா எங்களுக்கு ஏன் இந்த தலைவலி? அவருக்கு சிட்டிக்கு போய் வியாபாரம் பண்ணணுங்கிற புத்தி எப்படி வந்ததோ, ஏன் வந்ததோ எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா எங்கள மட்டும் வீட்ல இருக்க விடாம ரோட்ல வீசிட்டாரு.
உங்க புருஷன் வந்ததுக்கு அப்புறம் என் காலரை புடிச்சு கேக்குறியோ இல்ல காலை புடிச்சு கதறியோ, மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க.
நான் இந்த வீட்ட எடுத்துக்கப் போறேன். என் வீட்டுக்கு வேற போகணும். எனக்கு நெறைய வேல இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாதும் சாரதாவும் அவன கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே மழையும் வர ஆரம்பிச்சுது. எல்லாரும் நனைய ஆரம்பிச்சாங்க. கோபமா
பிரசாத், உங்க முகத்துக்காக ரெண்டு நிமிஷம் டைம் தரேன். போய் உள்ள இருந்து எதையாவது எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோங்க. இல்லன்னா பூட்டிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா வீட்டுக்குள்ள போய் தேவையான பாத்திரங்களை எடுத்தாங்க. பிரசாத் போய் காய்கறிகளை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாரு. Anamika மட்டும் ஒரு சின்ன கொடைய எடுத்துட்டு வெளியே வந்தா. ரவி வீட்டை பூட்டிட்டு வெளியே வந்துட்டான். குழந்தைங்களா, அரிசியும் குழந்தைங்களும் நனைஞ்சிட்டு இருக்காங்க, கொடைய புடிமா. இது சின்ன கொடை அத்த, எல்லாத்துக்கும் பத்தாது அப்படின்னு சொல்லி கொடைய விரிச்சா. அது பெருசா விரிஞ்சுது. எல்லாரும் ஆச்சரியமா பெருசா மாறின கொடைக்கடியில நனையாம வந்து நின்னாங்க. இது என்ன மருமகளே, நம்ம கிட்ட இருந்த சின்ன கொடை இப்படி இவ்ளோ பெருசா விரிஞ்சிருக்கே, நான் பாக்கறது நிஜம்தானா? எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாதான் இருக்கு அத்த. நல்லா உத்து பாருங்க, இவ்ளோ சின்னதா இருந்த இந்த கொடை இவ்ளோ பெருசாகி நம்மள நனையவே விடல. ஒரு துளி மழை கூட நம்ம மேல படவே இல்ல. ஆமா மருமகளே, நீ சொன்ன மாதிரி ஒரு துளி கூட மழை நம்ம உடம்புலயே படவே இல்லையே. இவ்ளோ பாதுகாப்பா இந்த கொடைக்கடியில நம்ம எல்லாரும் இருக்கோமே. வாவ் மம்மி, இவ்ளோ நாள் நம்ம கையில இருக்கிறது ஒரு மேஜிக்கல் கொடைன்னு தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்ததுன்னா எல்லாரும் இந்த கொடைக்கு அடியிலேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரமேஷ் வந்தான். பெரிய கொடைக்கடியில நின்னுட்டு இருந்த தன்னோட குடும்பத்தை பார்த்தான். வீடு பூட்டி இருந்ததை பார்த்தான். ரமேஷுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. ரமேஷ் வந்துட்டான்னு சாரதாவும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. புருஷன் திரும்ப வந்துட்டாருன்னு Anamika வும் சந்தோஷப்பட்டா. அப்பா வந்தாச்சுன்னு குழந்தைங்களும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, அப்பா, Anamika, பசங்களா நல்லா இருக்கீங்களா? ஒரு பொம்பளையோட பேச்ச கேட்டு வியாபாரம் பண்றேன்னு சொல்லி நான் கொண்டு போன பணத்தை எல்லாம் ஏமாந்துட்டேன். இங்க இருந்து போற வரைக்கும் அது எனக்கு தெரியாது. திரும்பி வந்தா என்ன சொல்லுவீங்களோன்னு பயந்து போய் இவ்ளோ நாள் தலைமறைவா இருந்தேன்.
தம்பி, பணம் போனா போட்டோம்பா, நீ தான் எங்களுக்கு முக்கியம். உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்க தாங்க மாட்டோம்.
ஆமாம்பா, பணத்துல என்ன இருக்கு? நம்ம பாக்காத பணமா? சொல்லு.
ஆமாங்க, எங்களுக்கு நீங்க தான் முக்கியம், பணம் இல்ல. கோழைத்தனமா எந்த முடிவையும் நீங்க எடுக்காம எங்க கிட்ட வந்தீங்களே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. டாடி, இங்க பாருங்க, மம்மி கிட்ட மேஜிக்கல் கொடை இருக்கு. அந்த விஷயம் மம்மிக்கே தெரியாது. இப்போ நம்ம மாய கொடைக்கு கீழேயே இருக்கலாம். எவ்ளோ பெரிய மழை வந்தாலும் இந்த கொடைக்கு அடியில நம்ம இருந்தா கொஞ்சம் கூட நனைய மாட்டோம். பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆமாப்பா, வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சமைக்க போனாங்க. Anamika கொடை புடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி சாரதாவோட குடும்பம் அந்த மாய கொடைக்கு கீழே பாதுகாப்பா இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு நல்ல நாள் வந்தது. குடும்பம் மொத்தமும் கஷ்டப்பட்டு அவங்க பட்ட கடனெல்லாம் தீர்த்து நினைச்சத சாதிச்சு அவங்க வீட்டுக்கே சந்தோஷமா வந்தாங்க.
அனாமிகாவோட மாமியார் சாரதா அனாமிகாவை எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருப்பாங்க. ஒரு வேலைய ஒழுங்கா பாக்குறியா? ஏன் தான் இப்படி முட்டாளா இருக்கன்னு எனக்கு புரியல. உன்னை விட ரெண்டு அறிவு இருக்கிற குருவி தேவலாம், அதுங்களே உன்னை விட புத்திசாலியா இருக்கும். என்ன அத்தை இது, எப்ப பார்த்தாலும் என்ன முட்டாள் முட்டாள்னு சொல்லி திட்டிட்டே இருக்கீங்க? திட்டாம வேற என்ன பண்ண சொல்ற? உன்னை மடியில வச்சு கொஞ்சம் சொல்றியா? அது கேட்ட உடனேயே, நாளையில இருந்து எல்லா வேலையையும் நான் நல்லா பண்ணலன்னா அப்ப என்ன சொல்லுங்க, நாளையில இருந்து வேலையெல்லாம் எப்படி செய்யறேன் பாருங்க, அப்ப நீங்களே நான் புத்திசாலின்னு சொல்லுவீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. நாளைக்கு என்ன கூத்து பண்ண போறாளோ என்னவோ, இவளோட முட்டாள்தனத்தால தினமும் ஒரு கண்டம் மாதிரி போயிட்டு இருக்கு. கடவுளே, நீ தான் எங்களை காப்பாத்தணும். மறுநாள் காலையில Anamika காலையில எழுந்திருச்சு வாசல் பெருக்கிட்டு அடுப்பு பத்த வைக்கலான்னு விறகு எடுக்க போனா. அங்க விறகு இல்லாததுனால பக்கத்துல இருந்த மரத்துல இருந்து விறக வெட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள மாமியார் எந்திரிச்சாங்க. அந்த காட்சிய பார்த்தாங்க. அடியே முட்டா பையன் மவளே, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ உட்கார்ந்துருக்கிற கிளைய நீயே வெட்டிட்டு இருக்க. கீழே விழுந்தா இடுப்பு முறிஞ்சிரும். மரியாதையா கீழே இறங்கி வா. முடியாது அத்த, நான் புத்திசாலி நிரூபிக்க போறேன். வீட்டு வேலை மொத்தத்தையும் நான் பார்க்க போறேன். பாத்தீங்கல்ல, உங்களுக்கு முன்னாடியே எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு கோலம் கூட போட்டுட்டேன். நல்ல வேலை செஞ்ச உன்னதான் மெச்சுக்கணும். வீட்ல குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்து வாசல் தெளிச்சுட்ட. யாராவது அப்படி பண்ணுவாங்களா? மறுபடியும் ஒரு தடவை முட்டாளுங்கிறத நிரூபிச்சுக்கிற. மரியாதையா கீழே இறங்கி வா. அனாமிகாக்கு கோவம் வந்துட்டு ஒரே வெட்டா அந்த கிளைய வெட்டிட்டு கீழே இறங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள கிளை முறிஞ்சு கீழே விழுந்துட்டா. நல்ல வேளை அவ தரையில விழாம அங்க இருந்த ஒரு கட்டில் மேல விழுந்தா. அடியே Anamika, கொஞ்சம் உன் நாடகத்தை நிறுத்துறியா? கட்டில் மேல விழுந்துட்டு ஏதோ தரையில விழுந்த மாதிரி கதற. நான் சொன்ன மாதிரியே நடந்தது பாத்தியா? ஆமா அத்த, நீங்க சொன்னதுதான் நடந்துச்சு. ஆனா நானு கீழே விழுந்தா இடுப்பு உடைஞ்சிரும்னு சொன்னீங்க இல்லையா? நான் இடுப்பு உடையலன்னு சொன்னேன்னா நான் முட்டாள்னு சொல்லி நீங்க திட்டுவீங்கன்னு சொல்லி இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னேன். உன் புத்திசாலித்தனத்துல கல்ல அடிக்க எல்லா தண்ணியையும் வீணாக்கிட்ட. ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வா போ. அது சொன்னதுக்கு அப்புறமா Anamika ஆத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக கிளம்புனா. மாமியார் வீட்ல அதுக்குள்ளார பரபரப்பா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Anamika தண்ணி எடுத்துக்கிட்டு வந்தா. தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க, எவ்வளவு வெள்ளையா இருக்கு பாருங்க. இவ்ளோ பிரத்யேகமா சொல்றேன்னா இதுல ஏதோ ஒரு வேலை பாத்திருக்க அப்படின்னு மாமியார் சொல்லிக்கிட்டே குடத்தை பார்த்தாங்க. அத கையில எடுத்து முகந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மாமியார் கோபமா, அடியே Anamika, இந்த தண்ணியை எங்க இருந்து கொண்டு வந்த?
குளத்துல தான் எடுக்கலான்னு போயிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நடுவுல ஒருத்தவங்க கிட்ட தண்ணி தெளிவா இருந்தது. எப்படி தண்ணி இவ்ளோ வெள்ளையா இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, இப்பதான் துணி துவைச்சேன், அதான் தண்ணி நொர கக்க கக்க வெள்ளையா இருக்கு அப்படின்னதும் ஞாபகம் வந்தது. தண்ணி வெள்ளையா இருந்தா அவ்ளோ நல்ல தண்ணின்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்தேன். அந்த பொம்பளை பாத்தீங்களா அத்த, வேண்டான்னு சொல்லுச்சு. நான் அதை திட்டிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த தண்ணிய அந்த பொம்பளை எடுத்துட்டு போக பாத்துருக்கு, அதான் கத்துச்சு. நான் புத்திசாலிங்கறதால தண்ணிய எடுத்துட்டு வந்துட்டேன். உன் புத்திசாலித்தனத்துக்கு நான் என்ன சொல்ல? துணி துவைச்ச தண்ணிய எவளாவது கொண்டு வருவாளா? இத யாரு குடிப்பா? உனக்கு யாருதான் புத்தி சொல்லி கொடுக்கறது அப்படின்னு மாமியார் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika ரெண்டு காதையும் மூடிக்கிட்டா. மாமியார் திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் அனாமிகாவோட கணவன் ரமேஷ் கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவகிட்ட வந்து,
Anamika, நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற? சின்ன பசங்க மாதிரி நடக்கிற. எதுக்கு இதெல்லாம் பண்ற?
என்னவோங்க, எனக்கு ஒன்னும் தெரியாது. சின்ன வயசுல எங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியவே அனுப்பவே மாட்டாங்க. வெளியில யாரோடவும் விளையாட மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். வீட்டு வேலைய கூட எங்க அம்மா தான் செய்வாங்க. நான் அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அத கேட்ட உடனே ரமேஷ், எனக்கு புரிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்குள்ள போன்னு சொல்லிட்டு அங்கிருந்து Anamika ஊருக்கு போனான். Anamika ஊருக்கு போய் அவளோட வீட்டுக்குள்ள வந்தான். அனாமிகாவோட அம்மா சாந்தி மருமகனை பார்த்து, வாப்பா தனியாவா வந்த அப்படின்னு கேட்டாங்க.
அத்த, ஏன் Anamika மத்தவங்கள மாதிரி இல்ல?
சாந்திக்கு அவர் என்ன கேக்குறாருன்னு புரியல. என்னப்பா இப்படி கேக்குற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, உன் கேள்வி கூட குதர்க்கமா இருக்கே அப்படின்னு சொன்னதும் Anamika என்னெல்லாம் பண்றாங்கறத சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி அவன்கிட்ட, தம்பி, அவ அப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான். அவங்க அப்பா இல்லங்கறதால இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் எங்கள ஒரு மாதிரி பேசுனாங்க. அவ வேற அழகா இருக்கா, வெளியில போனாள்னா அப்பா இல்லன்னு கஷ்டப்படுத்துவாங்கன்னு ஒரு பக்கம், சில பொறுக்கி பசங்களோட கண் பார்வை வேற மாதிரி இருக்கும்னு அவள வீட்டுக்குள்ள பொத்தி பொத்தி வச்சு வளர்த்துட்டேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. ரமேஷ் அதை கேட்டுட்டு,
நீங்க தப்பு பண்ணிட்டீங்க அத்த. ஏதோ நடக்கும்னு எதிர்பார்த்து அந்த பொண்ணை இந்த மாதிரி மாத்தி வச்சிருக்கீங்க. அது அவள பாதிச்சிருக்கு அத்த. அதனால தான் Anamika இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறா.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். தயவு செஞ்சு அவளை கொஞ்சம் மாத்திருப்பா. இப்ப என்னால எதுவும் பண்ண முடியாது. என்னால நடந்த தப்பு நடந்து போயிடுச்சு. எதையும் இப்போதைக்கு மாத்த முடியாது. என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சாந்தி மன்னிப்பு கேட்டாங்க. ரமேஷ் எதுவும் பேசாம அங்கிருந்து வந்துட்டான். அனாமிகாவை எப்படியாவது நார்மல் ஆக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட அங்கிருந்து கிளம்பி வந்தான். அவன் வீட்டுக்கு வந்துட்டு Anamika கிட்ட,
Anamika, நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. நம்ம ஒரு ஒரு மாசம் வெளிய போறோம்.
என்ன சொன்னீங்க? துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டை விட்டு போப் போறோமா? அத்தை நம்மள எதுவுமே சொல்லலையே. அப்புறம் ஏன் நம்ம வீட்டை விட்டு வெளிய போனோம்? பக்கத்து வீட்டு மோனிகா துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அழுதுகிட்டே வெளிய போனாங்க. அவங்க மாமியார் ஏதோ திட்டிட்டாங்களாம், அதனால தான் போயிட்டா.
Anamika, நான் சொன்னதை செய். ரெண்டு பேரோட துணியை எடுத்து வெய்யி. நான் திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன்.
Anamika பதில் எதுவும் பேசல. துணியெல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட சாரதா வந்திருந்தாங்க. அவங்க எங்க போறீங்கன்னு கேக்கும்போது ரமேஷ் ஒரு மாசத்துல நாங்க திரும்பி வந்துருவோம்னு சொன்னான் அப்படின்னு கிளம்புனாங்க. சாரதா மனசுக்குள்ள திடீர்னு இவங்க எங்க போறாங்க, சரி போயிட்டு வரட்டும்னு நினைச்சாங்க. அப்புறம் ரமேஷ் அனாமிகாவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனான். அனாமிகாவ அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட பேசணும், அவங்க என்னெல்லாம் பண்றாங்கங்கறத கவனிக்கணும் அப்படின்னு அவகிட்ட சொல்லியிருந்தான். நாட்கள் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. Anamika எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தா. Anamika சில அறிவுகளை பெற ஆரம்பிச்சா. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி முட்டாள்தனமா எதையுமே செய்யல. அனாமிகால பல மாற்றங்கள் நிகழ்ந்தது. Anamika மாறி இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்ட ரமேஷ் அவள மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தான். வீட்டுக்கு வந்த உடனேயே Anamika மாமியார பார்த்து வணக்கம்னு சொன்னான். புதுசா இருக்கேன்னு சாரதா ஆச்சரியமா பார்த்தாங்க. வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து Anamika ஒரு குறை இல்லாம எல்லா வேலைகளையும் செஞ்சா. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதாவுக்கு ஒரே ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருந்தது. அவளுக்குள்ள இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கேன்னு ஆச்சரியப்பட்ட சாரதா தன்னோட மகனை கூப்பிட்டு கேட்டாங்க. ஏண்டா பிரசாத், அனாமிகாவை எங்கேயாவது கூட்டிட்டு போய் மந்திரிச்சு கிந்திரிச்சு கூட்டிட்டு வந்திருக்கியா நீ?
அம்மா, மந்திரிக்க வேண்டியது அவள இல்ல உன்னதான். அப்பா பேரை சொல்லி என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
அட ஆமாடா, அனாமிகாவை பார்த்ததும் என் மூளையே குழம்பிருச்சு. டேய் ரமேஷ், அவளுக்கு என்ன பண்ணன்னு சொல்லுடா. அவளை ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போனியா?
அதெல்லாம் இல்லம்மா. அக்கம் பக்கத்துல மனுஷங்க கிட்ட பழகுனதே கிடையாது அவ. அந்த ட்ரீட்மெண்ட்டை தான் அவளுக்கு நான் கொடுத்தேன். அதனால தான் Anamika இப்படியெல்லாம் இப்ப நடந்துக்கிறா.
அத கேட்ட உடனேயே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நாள் ஒண்ணு வரும்னு நினைக்கவே இல்ல. சந்தோஷமா இருக்கு. என் மருமக இப்ப ரொம்ப புத்திசாலியா இருக்கா. ஒரு காலத்துல எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சாங்க. ஆனா இப்ப என் மருமக கிட்ட இருந்து எல்லாரும் கத்துக்கறாங்கப்பா. ரொம்ப சந்தோஷம். அப்போ Anamika அந்த இடத்துக்கு வந்தா. தன்னோட மாமியார பார்த்து, இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அப்படி பண்ண மாட்டேன் அத்த. நீயும் என்ன மன்னிக்கணும் Anamika. தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேற்பட்டு அதெல்லாம் நடக்காதும்மா. இவன் யோசிச்ச மாதிரி நானும் யோசிச்சிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா நான் அப்படி யோசிக்கல பாரு, நான் தான் முட்டாளு. இப்படி ஆளாளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி போதும், நிறுத்துங்க. நடந்ததெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா இருங்க.
அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika உலக அறிவை பெற்று மாமியார் சொன்னதை கேட்டுக்கிட்டு அந்த வீட்ல சந்தோஷமா வாழ்ந்தா.